வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கண்ணால் பார்க்க முடியாத அறிவு எங்கே இருக்கு? விஞ்ஞானம் என்ன சொல்லுது? வேதாத்திரியத்தில் அறிவை பற்றின கருத்து என்ன? இதெல்லாம் பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அறிவு பற்றி விஞ்ஞானம் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் செய்து கொண்டே இருக்கிறது. அறிவுக்கு காரணமாக இருக்கும் இடம் மூளையில் உள்ள ஒரு பகுதி, செரிப்ரல் கார்டெக்ஸ், பெருமூளை புறணியில் இருக்கிறது என்பது நியூரோ சயின்டிஸ்ட், அதாவது நரம்பியல் விஞ்ஞானிகளின் விளக்கம். இதை முடிவு என்று நாம் சொல்லிவிட முடியாது. காரணம், விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். 2024 மே மாதம் வெளியிடப்பட்ட ஒரு மருத்துவ ஆராய்ச்சி குறிப்பில் அறிவு உடலுக்கு வெளியேயும் இருக்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. வேதாத்திரியம் என்ன சொல்லுகிறது? முதலில் அறிவு என்றால் என்ன? அறிவு என்றால் அறிந்து கொள்வது. அகராதிப்படி எந்த பொருளிலும் எந்த நிகழ்ச்சியிலும் எந்த உயிரினிலும் அமைந்துள்ள ஒழுங்கு அமைப்பு தான் அறிவு என்று மகரிஷி விளக்குகிறார்கள். ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன், சுருக்கமாக இயக்க ஒழுங்கை அறிவு என்று சொல்லுகிறோம். அதாவது ஒரு ஆரஞ்சு பழத்தை உரித்தால் அதில் உள்ள சுளைகள் ஒவ்வொன்றும் ஒட்டியும் ஒட்டாமலும் எப்படி துல்லியமாக அதன் உள்ளே அடுக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் அதனுடைய அறிவு. கண்ணால் பார்க்க முடியாத அறிவு எங்கே இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, அதை வரையறுக்க முடியுமா, மேம்படுத்துவது எப்படி என்பதை பற்றி அத்தனை விளக்கங்களையும் கொடுக்கவே மகரிஷி அவர்கள் அறிவு திருக்கோவில் அமைத்து அறிவை மேம்படுத்தும் விளக்கங்களை விஞ்ஞான பூர்வமாக கொடுத்து தேவையான பயிற்சிகளையும் கொடுத்துகிறார்கள். நம்மிடம் அறிவு எங்கே இருக்கிறது? விஞ்ஞானம் மூளையில் என்று சொன்னாலும் அம்மா வயிற்றில் உருவான கரு 4 வாரங்களுக்கு பிறகே மூளை வளரவே ஆரம்பிக்கிறது என்றால் முதல் 4 வாரங்கள் கருவை வளர்த்த அறிவு எங்கே இருந்தது? மகர்ஷி அவர்களின் விளக்கம் இந்த கேள்விக்கும் சந்தேகம் இல்லாமல் பதில் தருகிறது. மகரிஷி அவர்கள் மணியின் ஓசை போல, பூவின் மணம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். 3 உதாரணங்களுடன் அறிவு எங்கு இருக்கிறது என்பதை இதைவிட எளிமையாக கூற வாய்ப்பே இல்லை.
குழந்தைகள் சேட்டை செய்தால் உயிரை வாங்காதே என கூறுகிறோம். நம் உடலில் ஆற்றலாக இருப்பதே உயிர் சக்தி தான். உயிர் என்றால் என்ன? கோடிக்கணக்கான விண் துகள்களின் ஓட்ட தொகுப்பே உயிர் என சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு சுவிட்சை போட்டால் ரூமில் லைட் எரிகிறது. எப்படி? சுவிட்சை போட்டவுடன் கரண்ட், மின்சார சக்தி பல்பு வழியாக போவதினால் மின்சக்தி ஒளி அலைகளாக மாற்றம் பெறுகிறது. மின்சாரம் என்றால் என்ன? எலக்ட்ரான்களின் ஓட்டத்தை கரண்ட், மின்சாரம் என கூறுகிறோம். இதை லைவ் ஒயர், அதாவது சுவிட்சை போட்டப்புறம் பல்பு எரியும் போது நாம் பல்பு பகுதியை தொட்டால் ஷாக் அடிக்கும் என நமக்கு தெரியும். ஏனென்றால் அங்கே கரண்ட், எலக்ட்ரான்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே சமயம் அந்த சுவிட்சை ஆஃப் செய்த பின் கையால் பல்பை கலட்டி உள்ளே தொடலாம். காரணம், அது டெட் ஒயர், அதாவது எலக்ட்ரான்கள் ஓடுவதில்லை, கரண்ட் அங்கே இல்லை. அதை போலவே அங்கே கரண்ட், மின்சாரம் என்று சொல்லுகிறோம். நம் உடலிலே உயிர் என்று சொல்லுகிறோம், பயோ கரண்ட் என்று சொல்லுகிறோம். நம்ம உடலில் லைவ் பாடி, உயிருள்ள உடல், உயிரற்ற உடல் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம்தான் அங்கே கரண்ட் என்றும் நம் உடலிலே உயிர், பயோ கரண்ட் என்றும் சொல்லுகிறோம். அங்கு எலக்ட்ரான்கள் என விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். நம் உடலில் ஓடுவதும் அதுதான். ஆனால் அதை நம் மகான்கள் வைத்த பெயர் விண் துகள்கள், உயிர் துகள்கள், ஆகாஷ் பார்ட்டிக்கல் என்று சொல்லுகிறோம். கோடி கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் அறிவின் இருப்பிடம். இதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு தாங்கள் அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களை அருகினால் முழு விளக்கமும் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.